டேய் சொத்தே, என்னப்பா? டேய் நான் போய் காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேண்ணா, நீ மாடு ஓட்டுமே கட்டு வந்துடுண்ணா. ஓகே நான் வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும் எல்லாத்தையும். ஏன்பா இப்போ தான்பா வந்த, போப்பாப்பா கொஞ்ச நேரம் பார்த்து போகிறேன்பா. போப்பா நான் போய் கட்டுறேன்ப்பா, போப்பா போப்பாப்பா கொஞ்ச நேரம்பா. தம்பி டேய் போன கோர்ஸ்லாம் கெஞ்சாதடா, பட்றா போயிட்டு இல்லைண்ணா மாடு ஓட்டி போய் கட்டுண்ணா, நான் காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு வரேண்ணா, அதுக்குள்ளே அம்மா பால்லாம் கறந்து வச்சிருவோம் ஓகேயா? மாடு முக்கியமாக கட்டு, மறக்காமல் கட்டு, போயிட்டு வரேண்ணா ஓகேயா?
One hour later.
மாடை கட்ட சொன்னால் ஆளே காணோம் பாரு, மெதமலை போயிட்டான் போல். ச்சே மாடு பாவம் கத்திங்குது, எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டேங்குது உனக்கு. ஃபோனில் நான் தாங்குதுன்னே தெரில, மெதமலை போயிடறான் ஒன்றா கேம் ஆடிக்கின்னு இது பண்ணின்னுக்கிறான். அவன் நியூஸில் பார்த்தோன்னா ஃபோனு வெஞ்சு போகுது, காசு திருடுறானுங்க ஃபோன்லேருந்து அப்படின்றாங்க. நம்ம பையன் அது மாதிரி ஆகிடணும்னு பயமாக இருக்குது. கடவுள் தான் காப்பாற்றணும். இந்த மாடு அதுக்கு மேலே கத்திங்குது, கட்டிகிட்டே கூப்பிடலாம் போயிட்டு அவனை. நான் தான் பண்ணுறேனே தெரியல, கேம்லேயே இருக்கிறேன்டா ஃபோன்லேயே. எப்பா டேய் வாடா தம்பி, டேய் வாடா கீழே வாடா, வரேன்பா. எப்போவுமே ஃபோனில் இருக்காதுடா டேய்.
அப்பா வரம்பா இருப்பா. அப்போ தாங்க ஃபோனில் கேம் ஆடிங்கிறேன், நான் தான் கேம் ஆடிங்கிறியோ. இறங்கி வாடா, இது வரம்பா.
டேய் உங்கள்கிட்ட என்னடா சொன்னானே, மாடு உரிமை கட்டு தான் சொன்னேன். ஆமாம்பா இருப்பா இருப்பா அப்பா கொஞ்ச நேரம் இருப்பா, கேம் ஆடிங்கிறேன் பாப்பா, இருப்பா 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 அப்பா கொஞ்ச நேரம் இருப்பா, சொல்கிறேன்பா இருப்பா. ச்சே சொல்லுப்பா.
மாடு விட்டு போய் கட்டு தானே சொன்னானே. எப்போ பார்த்தாலும் கேமாக இல்லைங்க, என்ன தான்டா அதில் கேமு? விளம்பரம் வார்த்தலா போயிடாடி. இந்த நியூஸில் எவ்வளோ நியூஸ்லாம் பார்க்குறே இல்லையா? நிறைய பேர் அதை ஃபோனில் தாண்டா சாகுறாங்கடி. அதுவும் கேம் விளையாடி, கேம் விளையாடாதடா பட்றா போயிட்டு வந்தா பட்றா. கஷ்டப்பட்டு பீஸ்லாம் காட்டுண்டா உனக்கு, ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேற? போய் பட்றா போடா, கேம் விளையாடாதடா போடா. என்னதான் பண்ணுறதுனே தெரியல, பட்றா போடா.
ச்சே அப்பா இப்படி சொல்லான்னா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பார். இதுக்கப்புறம் கேமே விளையாடாதடா, எப்படி பெருகி வலி கஷ்டப்பட்டுருப்பாராட்டி அவர். ச்சே.
செல்போன் விளையாட்டுக்கு அடிமையாகி மயக்க நிலையில் அனுமதிக்கப்பட்டது போன்ற வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அந்த சிறுவன் தன்னிலை மறந்து தனது கைகளில் துப்பாக்கி வைத்து சுடுவதை போன்ற பாவனையை தொடர்ந்து செய்யும் காட்சிகளும் வீடியோவில் இடம்பெற்றுள்ளது.
ஆன்லைனில் ஃபயர்வால் கேம் விளையாடிய பள்ளி மாணவன் மூளைக்கு சென்ற நரம்பு வெடித்ததாலேயே உயிரிழந்ததாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்துள்ளது என்று ஆன்லைனில் ஃபயர்வால் கேம் விளையாடியதால் நேற்று உயிரிழந்தார். ஹெட்செட் மாட்டியவாறு தொடர்ந்து நான்கு மணி நேரம் ஃபயர்வால் கேம்.